வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். ராகு பெயர்ச்சி நடந்து முடிந்துவிட்டது. ஜென்ம ராகு. இதுவரை உங்கள் ராசியில் ஜென்மத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் அது நிம்மதியை கெடுத்துவிடும். அந்த ராகு விலகிவிட்டார். இரண்டு பாம்புகள், ரெண்டு பாம்பு, கரும்பாம்பு, செம்பாம்பு. ஏழாம் இடத்தில் மனைவி என்ற ஸ்தானத்தில், கணவன் என்ற ஸ்தானத்தில், வருமானம் என்ற இடத்தில் ஒரு பாம்பு, ராசியில் ஒரு பாம்பு, ராகு கேது. ராசியில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது. அது விலகிவிட்டது. ஜென்ம ராகு விலகியது நன்மையே. ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளார். ஏழரை சனியில் நீங்கள் பயணம் செய்து வருகிறீர்கள். அதுவும் ஜென்ம சனி. எந்த செயல் செய்தாலும் அதை யோசித்து செய்வது நல்லது. சனி ஈஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமையன்று ஒரு தேங்காய் வாங்கி அதை சரிபாதியாக உடைத்து அதில் கருப்பு எள் ஒரு வெள்ளை துணியில் வச்சு மூட்டை கட்டி அந்த திரியை அந்த மூட்டை அந்த அதாவது முடிச்சே திரியாக்கி சென்டரில் வச்சு தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்போதம் தம் நமாமி சனிச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அதாவது ஏழரை சனி இருக்கும்போது கெட்டது ஜெட்டு வேகத்தில் நடக்கும். நல்லது பார்த்தீங்கன்னா ஆம வேகத்தில் மெல்லமாக வரும். நிறைய பேருக்கு ஒரு எல்லோருக்கும் எனக்கும் கூட அந்த ஒரு சந்தேகம் இருக்குது. அதாவது உழைக்கிறவங்க, உழைப்புக்கேற்ற பணக்காரங்க நிறைய பேர், அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் தப்பான வழியில் போகிறவங்க நல்லா இருக்காங்க. நியாயமாக தர்மமாக வாழ்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு கேள்வி நாம் இறைவனை தான் கேட்கணும். எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில், கர்மா. நாம் செய்த கர்ம வினைகளின்படி தான் நம் வாழ்க்கை அமையும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள், அமிர்த யோகம், சப்தமி திதி. இன்று மாலை 4:15 வரை திருவோணம் நட்சத்திரம், அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். இப்போது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மீன ராசியில் சனி, சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளார். மனைவி கிரகம் உச்சம் பெற்றுள்ளது, கணவன் கிரகம் உச்சம் பெற்றுள்ளது. நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நேரம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வராத பணம் வரக்கூடிய நேரம். மூன்றாம் வீட்டில் புதன் சூரியன், நான்கில் குரு. குரு ரிஷபராசியிலிருந்து இடம் பெயர்ச்சி ஆகிவிட்டார். அடுத்து செவ்வாய் தனாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். ஆறில் கேது. பொதுவாக பாவகிரகங்கள் ஆறாம் இடத்தில் வருவது நன்மையே. விநாயகப் பெருமானை வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, சித்திரகுப்த பெருமானை வழிபடுவது, இதெல்லாம் கேதுவின் அதிதேவதைகள். இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து குருவின் பார்வை, கர்மஸ்தானத்தில் குருவின் பார்வை, 10ஆம் இடத்தின் மீது குரு பார்வை, தொழில் ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சியை தொடருங்கள். ஏதாவது ஒரே ஒரு தொழில், ஒரே வியாபாரம், அதில் நிலையாக கவனம் செலுத்துங்க. அகலக்கால் வைக்காதீங்க. ஜென்ம சனி போயிட்டு இருக்கு, அகலக்கால் வைக்காதீங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். நிறைய நல்ல பணவரவுகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம். சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால், நான் சொன்ன பார்த்தீங்களா, ஜென்மத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் நிறைய நிம்மதியை கெடுத்து விடும் சொன்னேன் இல்லைங்களா. அதுபோல் சனி பகவான் லாபஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளார். நிறைய விரயங்கள் ஆகும், கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்திருப்பது நல்லது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து மாணவ மாணவிகளுக்கு இது நல்ல நேரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவதால் ஏழரை சனி தோஷங்கள் நீங்கும். சனி ஜென்ம சனி நடக்கிறது. மகாவிஷ்ணு பெருமாள் சனிக்கிழமை என்று சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலில் விசேஷம். பெருமாள் கோயிலில் எல்லோரும் அர்ச்சனை பண்ணுறதுக்கு காரணம், பெருமாள் பாத தரிசனம் கண்டால் சனி தோஷம் விலகும், சனி தோஷம் மறையும் என்று சொல்லலாம். சனிக்கிழமைன்னா பெருமாளை போய் வழிபடுங்க. பெருமாளுக்கு உகந்த நாள் புதன்கிழமை. ஆனால் சனி தோஷம் நீங்க, பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நீங்க பெருமாளை வழிபடுவது நல்லது. ராகுவின் மீது குரு பார்வை, விரயஸ்தானத்தில் ராகு. வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உருவாகும். படித்துவிட்டு வேலை கிடைக்கவில்லை என்று காத்திருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய தொழில் துவங்க சக நண்பர்கள் அல்லது முகம் தெரியாத ஆள்கள் கூட உங்களுக்கு உதவக்கூடிய சூழல்கள் வரும். பேச்சில் கவனம் வேண்டும், நிதானம் வேண்டும். பேசும் பேச்சில் சனி பகவான் அமர்ந்து கொள்வார். அமர்ந்து கொண்டு வாழ்க்கையை கெடுத்து விடுவார். கடனும் கடந்து போகும். அதாவது எதுவும் கடந்து போகும் சொல்லுவாங்க இல்லையா, கடனும் கடந்து போகும். கடன் மறையத்துக்கு எல்லாமே நிரந்தரம் இல்லை. ஒரு காலத்தில் எல்லோருக்கும் கஷ்டம் வரும் வாழ்க்கையில். அந்த வாழ்க்கை என்ற பயணத்தில் பார்த்தீங்கன்னா, நான் கூட நெருப்பு மேல் நின்னா போல் பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். 10 வருடம் 12 வருடம் அப்படியே ரெண்டு கையை கட்டி போட்டு எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு எல்லாம் இருந்து, வீடு நிலம் வாசல் எல்லாமே இருந்து எதுவுமே இல்லாத அனாதை போல வச்சிடும் ஜென்மசனி. அது வந்து எல்லோருக்கும் வரும் வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும். அதனால் இதே வாழ்க்கைன்னு வெறுத்துறாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்கொலை எண்ணத்துக்கு வராங்க. ஒரு தற்கொலை எண்ணம் வந்து ஒரு இந்த நிறைய வாட்ஸ்அப்பில் வரும் இல்லையா, அதில் பிடித்ததை சொல்கிறேன், அதை படித்ததில் பிடிச்சதை சொல்கிறேன். தற்கொலை பண்ணிக்கிறவங்க வந்து அப்படியே யோசனை பண்ணி, என்னடா வாழ்க்கை குப்பை தொட்டி வாழ்க்கையாக இருக்க, என்ன இது ஒன்றுமே இல்லையே, வாழ்க்கையே வேஸ்டே சொல்லிட்டு அப்படியே குப்பை தொட்டியை பார்க்கும் பொழுது அந்த குப்பை தொட்டியில் வந்து வாழை இலையில் சாப்பாடுலாம் இருக்குது. அது பக்கத்தில் கல்யாண மண்டபம்லாம் இருக்கும் இல்லையா. நம்ம இதெல்லாம் நிஜமான உண்மைகள், நம்ம எல்லோரும் பார்க்கக்கூடிய உண்மைகள். அதில் வர்றத அங்கே இருக்கக்கூடிய அந்த வறுமையில் வாழக்கூடிய அந்த ஏழைகள் வந்து அதை எடுத்து சாப்பிட்றாங்க. ஒன்று. இன்னொன்று, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்லாம் எடுத்துன்னு போயிட்டு அதை ஒருத்தன் காசாக்குறான். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எறும்பு ஜீவன்கள்லாம் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய இது சாப்பிடுது. அந்த வறுமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த எச்சில் சாப்பாட்டை சாப்பிட்டு போட்டவருக்கு பசுமாட்டுக்கு வந்து அந்த வாழை இலையை சாப்பிடுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு குப்பை தட்டியை இத்தனை பேரை வாழ வைக்கிறதுனா எல்லா அறிவு அசைவற்ற ஒரு குப்பை தொட்டி அதே வாழ வைக்கிறதுனா எல்லா அறிவும் மிகுந்த மனிதன் எதை ஒன்றா சாதிக்கலாம். எங்கே போயிட்டான்? வானத்துக்கு போயிட்டான். மனுஷன் வந்து எங்கே போயிட்டான்? வானத்துக்கு போயிட்டான். சந்திர மண்டலத்துக்கு காலை வச்சாச்சு. எல்லா கிரகத்தோடும் காலை வச்சு வைக்க போகிறான் இனிமேல். இனிமேல் பார்த்தீங்கன்னா மூணாறு கொடைக்கானல் டூர் போகிறத போட்டு இன்னொரு 50 வருஷம் பொறுத்தீங்கன்னா சந்திர மண்டலம், செவ்வாய் மண்டலம் அப்படின்னு ஒவ்வொரு நவகிரகத்துக்காக போய் டூர் போயிட்டு வர போகிறாங்க. அது மாதிரி காலம் மாறப்போகுது, விஞ்ஞானம் மாறின்னு போயின்னு இருக்கு. அப்போது யாரோ ஒருவர் முதல்ல போயிட்டு அந்த இடத்துக்கு போய் அந்த சந்திர மண்டலத்தில் காலை வச்ச பிறகு அதுக்கப்புறமா அவருடைய பின்னாடி மற்றவங்க போயிட்டு போயிட்டு வராங்க, நம்ம போகிறாங்க. நான் எதை சொல்ல வரேன்னா, ஒருவரின் அனுபவம் உங்கள் வீட்டில் உங்கள் நண்பர்கள், நல்ல நண்பர்கள், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள், அவர்கள் சொல்லும் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
மீனராசி அடுத்தவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. குருவோட ஆதிக்கம் பெற்ற ராசி, கேட்க மாட்டாங்க. தான் மனசில் பட்டதை செய்வாங்க, நல்லது செய்வாங்க, அடுத்தவங்க உதவி செய்வாங்க. பிடிவாதம் அதிகம், பிடிவாதத்தை குறைத்து விடுங்கள். அந்த குப்பை தொட்டி அத்தனை பேருக்கு உதவுது, நாம ஏன் வந்து இப்படி ஒரு தற்கொலை எண்ணமாக இருக்கும்னு சொல்லி அந்த தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கிட்டு அந்த ஒரு பேர் தெரியல, அவர் ஒரு பெரிய சாதனையாளராக வந்தார்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த விஷயம். மீனராசிக்கு இப்போது இந்த வருடத்தை விட என்னடா மறுபடியும் மறுபடியும் ஒரு பயிற்சிகள் சொல்கிறாங்க இல்லையா? அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு திசைகள் நடக்கும். அந்த திசைகள் நடக்கும் பொழுது அந்த திசை யோகமான திசையாக இருந்தால் ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, ஜென்ம ராகு எதுவும் ஒன்றும் செய்யாது. ஆனால் அதுவே பாதகாதிபதி திசையாக இருந்தால் மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் அமர்ந்து அந்த திசை நடந்தால் அந்த திசை வந்து அவங்கள வந்து அப்படியே எல்லா ஏழரை சனி சாதாரணமாக நல்ல நேரத்திலோட நல்ல குரு பார்வை இருக்கும், அவனை கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். காரணம் பார்த்தீங்கன்னா பிரியாதிபதி திசையாக இருக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வந்து என்ன திசைன்னு பார்த்துங்க. கஷ்டத்தை தூக்கி வெளியே போடுங்க. மன வலிமையோடு இருங்க. தற்கொலை எண்ணம்னா இந்த உலகத்தில் எல்லாருமே செத்துருவாங்க, கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. மன வலிமையோடு எந்த நிலையிலும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நீங்கள் நம்மளால் முடியும், நம்ம ஜெயிக்க முடியும். இது கஷ்டம். 12 வருஷம் 13 வருஷம் நானும் வனவாசம் போன மாதிரி போயிட்டு போயிட்டு வர மாதிரி அப்படியே ஒரு இறுக்கி பிடிச்சிருச்சு எல்லாமே. நான் ஏற்கனவே என்னுடைய பல வீடியோவில் பேசியிருக்கேன். அப்படியே ஏன்னா நான் எங்கே போய் எந்த சொந்தக்காரங்கிட்டையும் எந்த யார்கிட்டையும் போய் நிற்கலை. நான் எனக்கு உதவி பண்ணுங்கன்ட்டு என்ன நானே வந்து தயார் பண்ணிக்கினேன். ஆனால் அந்த கடனும் கடந்து போகும்னு சொல்கிற மாதிரி காலம் கடந்து நன்மைகளை செய்யும் ஒவ்வொருவருக்கும். அதுதான் கிரக பயிற்சிகள். ஒரு திசையில வந்து அந்த கிரக பயிற்சிகள் வரும்போது தூக்கி விடும். இப்போ உங்களுக்கு ஜென்மராகு விலகிவிட்டார். மீனராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது அமர்ந்து கொண்டு குடும்பத்தை கெடுத்து கொண்டிருந்தது. கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள், பணம் கொடுத்த இடத்துல வரல, ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நான் கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டமா இருக்கேன். நோய் வந்து விட்டது, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து விட்டது. அப்படி பலவிதமான என்னென்னலாம் பிரச்சனை இருக்குதோ அத்தனை பிரச்சனையும் ஒரு மீனராசிக்காரர்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த நிலை உங்கள் வாழ்க்கையில் விரைவில் மாறும், நன்மைகள் உண்டாகும். மீனராசி வாழ்க்கையில் எல்லா வயதினருக்கும் புதிய சந்தோஷம், மகிழ்ச்சி உருவாக நீங்கள் மனபலம் பெற்று கடவுளுக்குண்டான, அதாவது எந்தெந்த கிரகங்கள் பலவீனமாக உள்ளதோ அந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வங்களை வழிபட்டு வாழ்க்கையில் முயற்சி செய்யுங்கள்.
இது ராவந்த காட்டு, இது ராவாது. இந்த கோழி மாதிரி இது ராவாது பார்த்து சொல்கிறேன் நான்.
முயற்சியே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும்.
இதே மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன்.
நன்றி, வணக்கம்.
இது ராவந்து இது.